கடகராசி அன்பர்களே, இந்த கார்த்திகை மாதம் என்ன பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் வேலை சார்ந்த விஷயங்கள், தொழில், வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது 10ஆம் அதிபதியை பார்க்கணும். அந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதும் நீச்சத்தன்மையில் உங்கள் ராசியில் உட்கார்ந்திருக்கார். அதாவது 10ஆம் அதிபதி வலு குறைகிறது, தியானத்தில் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அந்த 10ஆம் இடத்தை சனி பகவானுடைய பார்வையும் பெறுகிறது. அதாவது சனி 8ஆம் இடத்திலிருந்து 3ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்குது. அப்ப என்ன ஒரு நெகட்டிவ் தான். அப்ப என்ன நடக்க போகிறது? வேலையில் பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்காமல் அப்படியே என்ன வேலையில் இருக்கிறீங்களோ அதை அப்படியே கடந்து போய்விட்டால் போதும், பெரிய பிரச்சனைகள் இல்லை. தாமாகவே முன் வந்து எதையாவது ஒன்று பேசி ஆக்ரோஷத்தை கிளப்பி அது இதுன்னு பண்ணீங்கன்னா உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. ஏன் சொல்றேன்னா, சனி எங்கே பார்க்குறாரோ அந்த இடத்தை கெடுப்பார். ஏன்னா கடக லக்னத்துக்கு ஆகாத கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். அந்த சனி 10ஆம் இடத்தை பார்த்து தொழில் ஸ்தானத்தை கெடுக்கிறதுன்னு அர்த்தம். சரி, 10ஆம் அதிபதியாவது எப்படி இருக்காருன்னு பார்த்தா அவர் நீச்சத்தன்மையில் தியானத்தில் கண்ணை மூடிட்டு போய் உட்கார்ந்துருக்கார். அப்புறம் எப்படி பெருசாக ஒன்று நடக்கும்? என்ன நடக்கிறதோ அதை அப்படியே கடந்து சென்று விடுங்கள். இந்த மாதம் கடகராசி அன்பர்களுக்கு அதுதான் சிறப்பு. இல்லை நான் அதை செய்வேன் இதை செய்வேன் எனக்கு இதெல்லாம் தெரியும் அப்படின்னு முந்திரி கொட்டையை எதையாவது நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வேலைப்பளு, அதாவது அதிகமான அதே பொறுப்பை கொடுத்து அதிகமான நேரத்தை செலவழித்து வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் வந்துடும். அப்போ வேலைப்பளு அதிகமாக இருக்கும், டென்ஷனாக இருக்கக்கூடிய தன்மை. ஏற்கனவே அஷ்டம சனி உங்களுக்கு போய் கொண்டிருக்கிறது. மனம் நன்றாக இல்லை, மனதில் அழுத்தம், எதையாவது ஒரு குறை கூறிக்கொண்டிருக்கக்கூடிய தன்மை. நல்ல உழைத்தாலும் அங்கே ஏதாவது ஒரு குறை இருக்கும். அப்போ சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு இல்லாத தன்மை, பிடிக்காத மாதிரி செல்லக்கூடிய தன்மை, இல்லை எதையாவது ஒன்று செஞ்சு ஒரு மாதிரியான ஒரு மன அழுத்தம், எனக்கு பிடிக்கலைங்கிற தன்மை இருக்கும். அவசரப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு இந்த மாதம் வேலையை மட்டும் விட்டுவிடக் கூடாது என்பதை இந்த கடகராசி என்பர்கள் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். தேவையில்லாத கடன்களை வாங்குவது, நான் தொழிலில் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேங்கிற அந்த மாதிரியான இல்லாமல் என்ன போய்கொண்டிருக்கிறதோ அது இந்த மாதம் அப்படியே கடந்து விட்டால் நன்று என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக இருக்கும். ஏன்னா குரு பகவானுடைய பார்வை 5ஆம் இடத்தின் மீது பதிகிறது. ஸோ ஒரு விஷயம் என்னன்னா, குரு மட்டும் 11ஆம் இடத்திலிருந்து உங்களுக்கு நல்லதை செய்து கொண்டிருக்கிறார். என்ன செய்து கொண்டிருக்கிறார்? 3ஆம் இடத்தை பார்க்கிறார்.
முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். முயற்சி முயற்சி அப்படிங்கிற தன்மை இருக்கு. அப்போ மனக்குழப்பம் இருந்து கொண்டிருக்கிறது அல்லவா, அதை கொஞ்சம் குறைக்கிறார் குரு. பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். நீங்க எத்தனை கடவுளை வழிபட்டிருப்பீங்க, எவ்வளவு இஷ்ட தெய்வத்தை வழிபட்டிருப்பீங்க, அந்த கடவுளினுடைய தெய்வ சக்தியினுடைய அருளுங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறது. அப்போ உங்களுடைய பிரார்த்தனை, உங்கள் வழிபாடு உங்களை காப்பாற்றும், உங்களை செயல் வடிவம் ஆக்குங்கிறது தான் உண்மை. ஏன்னா அந்த குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தை பார்ப்பதும் உங்களுக்கு சிறப்பை தரக்கூடிய அமைப்பு. சூரியனை பார்க்கிறார். சூரியன் யாரு? உங்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன் அல்லவா? அந்த சூரியனை குரு பார்க்கக்கூடிய அமைப்பு நல்லது. ஆனால் சனி பகவான் ரெண்டாம் இடத்தை பார்த்து குடும்பத்தை கெடுத்து கொண்டிருக்கிறார். அப்போ குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் கூட கொடுத்து கொண்டிருக்கிறது. அதாவது காலையில் சண்டை பிடிப்பீங்க, சாயந்தரம் சேர்ந்துக்குவீங்க அப்படிங்கிறது தான் அமைப்பு. அப்போ சின்ன சின்ன சலசலப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு. மூன்றாம் நபர்களினுடைய குறுக்கீடு உங்கள் குடும்ப விஷயத்தில் வராமல் பார்த்து கொள்வதும் ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் பணம் கையாளுகின்ற விஷயங்கள், பணத்தை டீல் பண்ணக்கூடிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். முன்பின் தெரியாதவர்கள் அதை செய்கிற இதை செய்கிறேன் எதையாவது ஒன்று செய்வது நல்லது இல்லை என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு, அதே மாதிரி இந்த கம்யூனிகேஷன் தகவல் தொடர்பு துறையில் வரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீங்கள் நம்பக்கூடாது. உங்களுக்கு மெசேஜ் வர்றது, உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய சில விஷயங்களை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் அந்த புதன் என்று சொல்லக்கூடிய கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட இணைய தளத்தின் மூலமாக அதில் வரக்கூடிய சில விஷயங்கள் எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். மற்றபடி குழந்தைகளினுடைய படிப்பு சில மந்தத்தன்மை இருந்தாலும் இந்த கார்த்திகை மாதத்திலிருந்து அது அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய தன்மை. சில தடங்கல்களை கொடுத்து கொண்டிருந்தாலும் கடந்த வருடத்தில் தான் நினைத்தது படிக்க முடியல, சாதிக்க முடியல என்கின்ற சில மனக்குமரல்கள் இருந்திருந்தாலும் இந்த வருடம் அது சக்சஸ் ஆக முடியுங்கிறத அமைப்பு. அது குறிப்பாக சொல்லப்போனால் அரசாங்க வேலைக்காக எத்தனையோ தடவை கடந்த 2 வருடங்களாக எழுதி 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 பார்த்து ஒரு சின்ன ஒரு மார்க் வித்தியாசத்தில் தோல்வியடைந்த இந்த கடகராசி என்பவர்கள் ஏராளம் அப்படின்னு சொல்லலாம். பட் அவர்கள் மனம் தளர வேண்டாம். நிச்சயமாக இந்த அஷ்டம சனிக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கிறது. அதனால அரசு சார்ந்த துறையில் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிற்கு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெற்று இருக்கிறது. அது ஒரு நல்ல அமைப்பு. தனம் ஏதாவது ஒரு ரூபத்தில் பொருளாதாரம் உங்களுக்கு எந்த குறைவு ஏற்படுத்தாது. கையில் காசு இல்லை அப்படின்னா கூட ஏதாவது ஒரு ரூபத்தில் கையில் காசு கிடைத்து விடும் என்கின்ற அமைப்பு இந்த கடகராசி என்பவர்களுக்கு உண்டு.
சுக்கிரன் 7ஆம் இடத்தில் வந்து அமரப்போகிறார். களத்திர ஸ்தானாதிபதியான சுக்கிரன் 7ஆம் இடத்தில் வந்து அமருவது இந்த மாதம் நடக்கக்கூடிய தன்மை. அதாவது எப்போ நடக்குதுன்னா Karthigai மாதம் 17 2/12/2024 அன்று களத்திரக்காரகன் 7ஆம் இடத்தில் வந்து அமர்வதும், குரு பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருப்பதும் திருமணம் சார்ந்த சுப காரியங்களை செய்யக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். அப்ப என்ன, இதுவரைக்கும் கடந்த 2 வருடங்களாக தடைப்பட்டு கொண்டிருந்த திருமண முயற்சிகள் கைகூடக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் திருமணமே வேண்டா அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பவர்கள் கூட இப்ப திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஏன்னா களத்திரக்காரகன் திருமணஸ்தானத்தில் வந்து அமரப்போகிறார். அப்போ உங்களுக்கு ஒரு திருமண வாய்ப்பை கொடுக்கக்கூடிய அம்சம் என்பது உருவாகிவிடும். ஏற்கனவே திருமணமாகி கடந்த 2 வருடத்தில் திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ள ஒரு இடத்துல இருக்க முடியல, கணவன் வேலை பார்க்கறது ஒரு இடம், மனைவி இருக்கிறது ஒரு இடம். ஸோ இந்த மாதிரி 2 பேரும் இணைய முடியாமல் ஒரு சில தொழில் விஷயமோ வேலை விஷயமோ அல்லது மற்ற விஷயத்துக்காக கொஞ்சம் பிரிந்திருந்த கூடிய இந்த கடகராசி என்பர்கள் நிச்சயமாக இந்த கார்த்திகை மாதத்திலிருந்து 2 பேரும் ஒரே இடத்தில் இணைவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஏற்கனவே இந்த அஷ்டம சனி காலத்தில் திருமணமாகி சில கசப்புணர்வுகளை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு அல்லது மன அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ அது சரியாகக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக அமையும். ஏன்னா இதுவரைக்கும் சனி பகவான் வக்ர நிலையில் இருந்தார், இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டது. இனி இந்த வருடத்துக்கு அப்புறம், அதாவது 2025 இந்த கடகராசி என்பர்கள் எதெல்லாம் இழந்தீர்களோ, எங்கெல்லாம் உங்களுக்கு நடக்க முடியாமல் தவித்து கொண்டிருந்தீர்களோ, எத்தனை விஷயத்தில் உங்களுக்கு தொழில், வேலை, வியாபாரம், குழந்தை நலன், மற்ற அத்தனை விஷயத்தில் ஒரு பாதிப்பை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இந்த 2025க்கு முன்னாடி உங்களுக்கு நல்ல, அதாவது என்ன ஆக போகுது, இப்போ இருந்தே இந்த கார்த்திகையிலிருந்தே படிப்படியான வளர்ச்சி என்பது நிச்சயமாக உண்டுங்கிறத உறுதியாக உத்தரவாதத்தோடு நம்ம சொல்லலாம். சரி, 9ஆம் இடத்தில் ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார். வெளிநாட்டு கிரகம் 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். வெளிநாட்டு போகக்கூடிய அமைப்பு இருக்கு. தூரதேச பிரயாணங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஏன்னா ஏற்கனவே 2 வருடங்களாக ஒரு பாக்கியம் கெட்டு விட்டது, நான் வந்து சொந்த ஊரில் இருக்க முடியல, கடல் கடந்து வெளியில் தான் இருக்கிறேன், குடும்பத்தை எப்போ நான் பார்ப்பேன், குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களெல்லாம் இப்போ பாக்கியம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய சொந்த ஊருக்கு வந்து அமையக்கூடிய அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களும் உண்டு அப்படின்னு நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் வளர்ச்சி பெற்று இருக்கின்ற காரணத்தால லாபங்கள் செழிக்கக்கூடிய அமைப்பு, நல்ல புத்திசாலித்தனம். புதனை குரு பார்க்கிறார். இந்த பாக்கியஸ்தானத்தின் அதிபதி பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு புதன் பகவானை பார்க்கிறார். புதன் சுபத்துவமாக இருக்க போகிறது. புதன்ங்கிறது யாரு? அறிவுக்கு காரகன், புத்திசாலித்தனத்துக்கு காரகன், வித்தைக்கு காரகன் அல்லவா? இதெல்லாம் பலமா இந்த மாதம் இருக்க போகிறது. வித்தையினால் சாதிக்க போகிறீர்கள். எதை எங்கே எப்படி எதை பேசணும் என்கின்ற அந்த அறிவு தன்மை இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்க போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த 2 வருடங்களாக நிறைய அனுபவத்தை பாடத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கும். அந்த அனுபவ பாடத்தின் வாயிலாக இப்போ அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்களுடைய குல தெய்வத்தை சென்று வழிபடும் போது நிச்சயமாக இந்த மனக்குழப்பம் தான் அதிகம் அல்லவா, அந்த மனக்குழப்பத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய அம்சத்தை உருவாக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது.